சரீரத்தில் இருக்கிற நோயை கூட மாற்றிடலாம். உள்ளுக்குள்ள இருக்குது பத்தியா மனநோய், எல்லாமே எனக்கு தெரியும், நான் தான் பெரிய ஆளு, எனக்கு கீழே யாருமே இல்லை, என்னை யாரும் ரூல் பண்ண முடியாது, my way my rule, நான் தான் எனக்கு அப்படின்ற ஒரு மனநோய் கடைசியில் எங்கே கொண்டு போய்விடுனா அவனை பைத்தியம் பிடிக்க வச்சிடும். அந்த மனநோய் அவனை எங்கே கொண்டு போய் வைக்கணும்னா அவன் வாழ்க்கையை சமாதானத்தை இழக்க வச்சிடும். அந்த மனநோய் கடைசியில் அவன் என்ன தெரியுமா வைக்கும், தனக்கு ஒரு கஷ்டம் வந்தா கூட யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத மாதிரி ஆயிடும். ஏன்னா அவன் எல்லாமே அவனுக்கு தெரியும் தெரியும் வாழும்போது அவனுக்கு உண்மையாலே ஊர்பட்ட பிரச்சனை இருக்கும், அதை யார்கிட்டையும் சொல்ல முடியாது. சொல்ல கூட என்ன நினைப்பாங்க, சொல்லிட்டான் என்னை அவன் இலக்காரமா நினச்சிருவானோ, என்னை கேவலமா ஆக்கிடுவோன்ற அந்த மனநோய் அவனையே அழிக்க ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் மனசுல இருக்கிற நோயை மாற்ற கர்த்தருடைய ஆவியானவர் இன்னைக்கு உன் கூட பேசி கொண்டிருக்கான். நீ மனநோயோ இல்ல சரீர நோயோ, இன்னைக்கு உண்மையா ஆண்டவரே நான் இவ்வளோ மனநோயில இருக்கேன், இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், நான் இவ்வளோ தப்பு செஞ்சிருக்கிறேன், என்னையே நான் எல்லாமே தெரியுன்ற வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறேன், இன்னைக்கு உன்பாக தாழ்த்துக்கிறேன். என்னை எவெல்லாம் தன்னை தாழ்த்தி ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லும் போது தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்னு சொன்ன மாதிரி கர்த்தர் எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன மனநோயில் இருக்கிறாங்களோ அந்த மனநோயெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா.